உங்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். லேவியர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒரு சிற்பி என்ன செய்தாரா, இந்த அழகான ஒரு ஒற்றை கல்லிலே அழகான ஓவியங்கள்லாம் அவர் வந்து செதுக்க ஆரம்பிக்கிறார். அதே போல ஒரு மரத்தை அவர் என்ன செய்கிறார், தேவையற்ற அந்த கிளைகளிலே எல்லாவற்றையும் நறுக்கி அந்த ஒரு ஒரு சாதாரண அந்த மரத்துண்டை வைத்து அதிலே பறவைகளுடைய முகங்கள், இயேசுவினுடைய முகம் எல்லாவற்றையும் பொறிக்க ஆரம்பித்திருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த மக்கள்லாம் கேட்டாங்களாம், எப்படி சிற்பி இது உங்களால முடிகிறது? ஒரு சாதாரண ஒரு மரத்துண்டை வைத்து அதிலே இயேசுவின் முகத்தை நீங்கள் எப்படி இதிலே வரைய முடியுது உங்களால அப்படின்னு. அப்போ அந்த சிற்பி சொன்ன பதில், எல்லா உயிர்களிடத்தும் எல்லா இயற்கையிலும் இறைவனை நான் காணுகிறேன். இந்த மரத்திலே கூட இயேசுவினோட முகம் இருக்கிறது, இந்த பாறையில கூட இயேசுவின் முகம் இருக்கிறது, கடவுளுடைய முகத்தை காணுகிறேன். எப்போனாக்கா தேவையற்ற காரியங்களை செதுக்கும் பொழுது, தேவையற்ற காரியங்களை அதிலிருந்து அதை செதுக்கி வெளியிலே அதை வெட்டி எடுக்கும் பொழுது தேவையான முகம் நமக்கு கிடைக்கிறது. அப்ப தேவையான ரூபம் நமக்கு கிடைக்கிறது, சாயல் கிடைக்கிறது அப்படின்னா. அப்படி என்றால் நம்ம வாழ்க்கையில கூட தேவையற்றதை நாம் வந்து செதுக்கி விடும் பொழுது, அதை தவிர்த்து விடும் பொழுது தேவையான இயேசுவினுடைய அன்பு நமக்கு கிடைக்கிறது. அப்படி என்றால் தேவையற்ற காரியங்கள் என்ன என்ன என்பதை நாம் பட்டியலிட்டு, இப்ப இந்த உலகத்தில நாம் வாழ்வதற்கு, இயேசுவினுடைய அன்பை நாம் பெறுவதற்கு, ஆண்டவரோடு என்ன எண்ணற்ற காரியங்களை நாம் இணைந்திருப்பதற்கு என்னவெல்லாம் நமக்கு துணையாக இருக்கும், இதை நாம் சிந்தனை செய்து இந்த உலகத்திலே நாம் நீடித்து வாழ்வதற்கு, நிலையாய் நாம் வாழ்வதற்கு என்ன காரியங்கள் நமக்கு தேவை என்பதை நாம் சிந்தனை செய்வோம். அதை பட்டியலிட்டு அதை மாத்திரமே நாம் பின்பற்றி நடப்போம். தேவையற்ற காரியங்கள், கடவுளுக்கு எதிரானவை, கடவுளுக்கு பிரியமற்ற காரியங்கள், இதையெல்லாம் நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் அதை செதுக்கும் பொழுது, அதை தவிர்க்கும் பொழுது, அதை புறம்பே தள்ளும் பொழுது நாம் இயேசுவை நாம் அழகாய் நாம் காண முடியும். அப்படி என்றால் இந்த இயேசு என்பவர் வெளியில் இருப்பவர் அல்ல, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறவர், நம்மோடு உடன் இருக்கிறவர். அப்படிப்பட்ட இயேசுவை இந்த நம்முடைய உடலிலே, நம்முடைய உள்ளத்திலே என்றென்றும் நம்மோடு உறைந்திருக்கின்ற, இணைந்திருக்கின்ற இயேசுவை இந்த உலகத்திற்கு நாம் பிரதிபலிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களாலும் எங்களோடு இணைந்திருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் என்னாலும் பிரதிபலிக்க நீர் எங்கள் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.